ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? வாங்க இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் பார்ப்போம். இன்றைக்கி அடுத்த ரிசல்ட் வந்து 528. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு வந்து 528. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 4ஆம் தேதி 8வது மாதம் Akshaya உள்ள கிஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Akshaya கிஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். குழுக்கள் நம்பர் வந்து 663. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4ஆம் தேதி 8வது மாதம் 663வது குழுக்கள் தான் பார்க்க போகிறோம். Akshaya கிஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற ட்ராக்குள்ள கிஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஆல் போர்டு 7 சிங்கிள் நம்பர். நேற்று சிங்கிள் நம்பர் கொடுத்தோம், 5 வெற்றி கிடச்சிருக்குது, நீங்களே பார்த்துருப்பிய. நாளைக்கு ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 7 100% நம்ம சேனலில் வாய்ப்பு இருக்கும், வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. ஆல் போர்டு சிங்கிள் நம்பர் 7 நாளைக்கு. இன்றைக்கி 5 கொடுத்தா 5 வெற்றி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நாளைக்கு ஆல் போர்டு 7 சிங்கிள் நம்பர்.
ஏ போர்டு பாருங்கள், 1 2ன்னு கொண்டு வந்துருக்கோம் நம்ம சேனலை. பி போர்டு பாருங்கள், 0 9. சி போர்டு பாருங்கள், 9 4ன்னு நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா friends? A board, B board, C board விளையாடுங்களுக்கு பாருங்கள், நம்பர் எடுத்திருக்கோம் பாருங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள். 3 நம்பர் விளையாடுங்க. 3 செட்டுத்தையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். 459, 933, 397. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ரொம்ப கொண்டு வரல, 3 செட்டு தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 4 நம்பர் விளையாடுங்களை பாருங்கள்.
4 நம்பர் விளையாடுங்களா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? 10 71 36 47 83 72 4 நம்பர் விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களை பாருங்கள், என்ன நம்பர் கொண்டு வர போகிறோம்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு பாருங்கள். 58 33 55 25 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 10 57 93 17 ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா?
பாக்ஸில் வந்து ரெண்டே செட்டு தான் நம்ம எடுத்துருக்குறோம். 933 பாக்ஸ், 259 பாக்ஸ். பாக்ஸில் மூணே செட்டு தான் நம்ம கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சாரி, ரெண்டே செட்டு தான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.